தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்திருக்கிறது. சென்னையில் மாலை அல்லது இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் 5 நாட்களுக்கு மன்னார் வளைகுடா ஒட்டிய கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கையும் வானிலை மையம் விடுத்துள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 4 மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் அலை சீற்றத்துடன் காணப்படும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கன்னியாகுமரியில் 2.1 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் 2.3 மீட்டர், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் நாளை இரவு 11 மணி வரை கடல் அலை சீற்றம் இருக்கும் என்று எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.